கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் இருபத்தி ஐந்தாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை கவனிப்போம். ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கலாம், நித்திய ஜீவன் ஆவிக்குரிய பிரதானமான ஆவிக்குரிய பிரதா சபைகளின் பிரதானமான இலக்கு, நோக்கம் இதுதான். இந்த நித்திய ஜீவனை அடைவது, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வது. இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற காரியம், ஒருவன் மறுபடியும் பிறக்க வேண்டும். மறுபடியும் பிறத்தலின் அவசியத்தை அவர் வலியுறுத்துகிறார். பாவங்களை விட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத சகல வாழ்க்கை முறைகளையும் வழிபாட்டு முறைமைகளையும் விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையின் பின்னர் ஏற்படுத்தின ஆவிக்குரிய மெய்யான வழிபாடுகளை, ஆராதனைகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்படி செய்ய வேண்டுமாயிருந்தால் நாங்கள் மறுபடியும் பிறக்குதல் அவசியமாயிருக்கிறது. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிற காரியம், ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்து பிதாவோடு ஒன்றாய் இருக்கிறார். அதை, அந்த சத்தியத்தை அறிந்து கொள்வதுதான் நித்திய ஜீவன் என்று அவர் அங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை போதித்தவர்கள் அல்லது இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எந்த வழியாய் வந்தார் நாங்கள் பார்க்கிறோம். ஆதாமில இருந்து நோவா, ஆபிரகாம், நாங்கள் பார்க்கிறோம் மோசே, தாவீது ராஜா, இந்த வழிகளாக இயேசு வருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம், இயேசு வந்த வழிகளை நாங்கள் வழிபட முடியாது, அவர்களை ஆராதிக்க முடியாது. அவர்கள் பயன்படுத்தப்பட்ட கருவிகள் அவ்வளவுதான். இன்றைக்கு நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்யத்தை போதிக்கலாம், ஊழியங்களை செய்யலாம், எங்களை வழிபட முடியுமா? முடியாது. இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற தெளிவான காரியம், ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொண்டாலே நாங்கள் நித்திய ஜீவனுக்குள்ளே நாங்கள் வந்து விடுவோம். ஏன்? நாங்கள் பாரம்பரியமான காரியங்களை, பாவங்களை, பாவ அடிமைத்தனங்களை, கர்த்தருக்கு பிரியமில்லாத எரிச்சலூட்டுகின்ற ஆராதனை வழிபாட்டு முறைகளை நாங்கள் விட்டு விடுவோம். விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதென்றால் அந்த சந்திக்கின்ற அந்த புள்ளிக்கு பேர் தான் ரட்சிப்பு. நாங்கள் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு நாங்கள் முழுமையாக மறுபடி பிறக்கிறவர்களாக, ஒரு புதிய பிள்ளையாக, புதிய சிருஷ்டியாக நாங்கள் மாறுகின்றோம். அப்பொழுது நிச்சயமாக அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அது உதவுகிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து அதனால் தான் சொல்லியிருக்கிறார், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நாங்கள் அந்த சத்தியத்திலே, அந்த விசுவாசத்திலே நிலை நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் ரட்சிக்கப்ப உண்மையான ரட்சிப்பு அங்குதான் நிறைவு பெறுகின்றது. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இறுதி வரை ஓடி முடிப்பது, கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்வது, பிதாவையும் அவர் அனுப்பின குமாரனையும் அறிந்து கொள்வது எங்களுடைய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உதவியாக இருக்கும். எனவே எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் நித்திய ஜீவனை இழந்து விடாதபடி காத்துக்கொள்வோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி ஆண்டவரே. ஐயா, நீர் அழைத்த அழைப்பின்படி நாங்கள் ஒன்றான மெய்த்தேவனாகிய பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் நாங்கள் அறிந்து கொண்டு நித்திய ஜீவனை பற்றி கொள்ளவும், நாங்கள் எடுத்துக்கொண்ட தீர்மானத்தின்படி விசுவாசத்தோடு ஓடவும் எங்களுக்கு கிருபையும் பலனும் தாங்கப்பா. ரட்சிப்பை ஆண்டவரே இழந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் விசுவாசத்திலே உறுதி பெற்று ஆண்டவரே முடிவு பரியந்த நிலை நிற்க பலன் தர வேணும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, இறுதி வரை உற்சாகமாய் ஓட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். உங்களையும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.